வணக்கம், welcome to Saaral Properties. இந்த வீடியோவில் தென்காசி மாவட்டம் இடைகால் காசிதர்மம் தார் ரோட்டில் ஒரு 1.5 ஏக்கர் ஒன்று, ஒரு 1 ஏக்கர் ஒன்று சேலுக்கு வந்திருக்கு. அதான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த தோப்பில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தென்னை மரம் தான் ஃபுல்லாகவே. இடையில பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொத்தமல்லி போட்டிருக்காங்க. இந்த இடம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தார் ரோடு மேலே அமைஞ்சிருக்கு. கரெக்டாக 1 ஏக்கரு. ஸோ இந்த இடத்துக்குள்ளே தான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிணறு ஒன்று இருக்குது. கிணறு பார்த்தீங்கன்னா 2 பங்கு இருக்குது. அண்ணன் தம்பிங்கிற மாதிரி 2 பங்கில் போயிட்டுருக்கு கிணறு. தண்ணீர் வசதி ரொம்பவே நல்லா இருக்குது. கிணறோட தோப்பு கிடைக்கிறது ரொம்பவே கஷ்டம். அதுவும் 1.5 ஏக்கர் 2 ஏக்கரில் தனி கிணறு கிடைக்காது உங்களுக்கு. ஸோ பொது கிணறாக 2 பங்கு கிடைக்கிறது இப்போ ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. தென்காசி மாவட்டத்தில் கம்மியான பட்ஜெட்டில் இடம், வீடு, தோப்பு வீடியோஸ் போட்டுருக்கிறதெல்லாம் வாட்ச் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நோட்டிஃபிகேஷன் காட்டும். தென்காசி மாவட்டத்தில் உங்களோட ரெக்குவயர்மெண்ட்டுக்கு ஏற்றாப்புல இடங்கள் வாங்கி கொடுத்துட்ருக்குறோம். இடங்கள் விற்கிறதுனால எங்கள் டேரெக்டாக நீங்கள் கான்டாக்ட் பண்ணி சொல்லலாம். நல்லபடியாக இடங்கள் முடிச்சு கொடுப்போம். இந்த தோப்பில் தென்னை ரொம்ப செழிப்பாகவே இருக்குது. அது இல்லாமல் இடையில பார்த்தீங்கன்னா வாழையும் போட்டிருக்காங்க மோப்பில். ஸோ தார் ரோட் மேலே இந்த தோப்பு அமைஞ்சிருக்கு, 1 ஏக்கரு. ஸோ வீடியோ ஃபுல்லாக வாட்ச் பண்ணுங்கள். அடுத்து 1.25 ஏக்கர் நான் காமிக்கிறேன். ஸோ ரெண்டுமே பார்த்தீங்கன்னா ஒரே ஓனர் தான், ஆனால் தனித்தனியாக எடுத்துக்கலாம் நம்ம. தேங்காய்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல காய்ப்பில் இருக்குது உங்களுக்கு. நல்ல கண்டிஷன், செழிப்பான பகுதியில் நல்ல காய்கள் காய்ச்சிட்ருக்கு தென்னை மரத்தில். காசிரமத்துலேருந்து கரெக்டாக இந்த தோப்பு பார்த்தீங்கன்னா 2 கிலோமீட்டர் தான். உங்களுக்கு செங்கோட்டை கடையநல்லூர் மெயின் ரோடு போய் ஜாயிண்ட் ஆகிடும் அந்த 2 கிலோமீட்டரில். ஸோ இந்த இடம் பார்த்தீங்கன்னா 1.25 ஏக்கரு. தோப்புக்கு முன்னாடி சின்னதாக ஒரு வாய்க்கால், அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா புறம்போக்கு இடம் தான் ஃபுல்லாகவே. ஸோ ரோட்டிலேருந்து புறம்போக்கு இடம், அதுக்கடுத்து வாய்க்கால், அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இந்த 1.25 ஏக்கரு. ஸோ இந்த 1.25 ஏக்கர் ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தென்னையும் வாழை அப்புறம் கொஞ்சம் மாமரம் போட்டிருக்காங்க. அது இல்லாமல் குட்டரக தென்னை மரங்களும் வச்சுருக்கிறாங்க. அதுவுமே பார்த்திங்கன்னா சீக்கிரத்தில் காய்ப்புக்கு வந்துடும். நல்ல கண்டிஷனில் இருக்குது. தோப்பு நல்லா செழிப்பாக மெயின்டைன் பண்ணி வச்சுருக்கிறாங்க. தோப்பு பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஃபுல்லாகவே செம்மண் பூமி தான். ஸோ அதனால் நீங்கள் என்ன கன்றுகள் வச்சாலும் என்ன மரங்கள் வச்சாலும் நல்லா வளரும். இந்த தோப்புக்கு தண்ணீர் வசதி பார்த்திங்கன்னா அந்த 1 ஏக்கரில் இருக்க கிணத்துல இருந்து இங்கே தண்ணி எடுத்துகிட்டு இருக்கிறாங்க. ஸோ அங்கேருந்து இங்கே வர பைப்பு ஃபுல்லாகவே பதிச்சிருக்கிறாங்க. ஸோ இந்த தோப்புலையும் பார்த்திங்கன்னா நல்ல காய்கள் காய்ச்சிட்ருக்கு. மரங்கள் எல்லாமே பார்த்திங்கன்னா நல்ல கண்டிஷனில் இருக்குது. ஸோ மாமரங்களும் பார்த்திங்கன்னா அங்கங்கே வச்சுருக்கிறாங்க. அது இல்லாமல் குட்டரக மரங்களும் இருக்குது. அது இல்லாமல் வாழை மரங்களும் போட்டிருக்கிறாங்க.
தென்காசி மாவட்டத்தில் 1 ஏக்கர் 2 ஏக்கருங்கிற மாதிரி தோப்பு கிணத்தோடு அமைய மாட்டேங்குது. ஸோ இப்போது இந்த பகுதியில் அமைஞ்சிருக்கு உங்களுக்கு. இந்த தோப்பை நேரில் வந்து பாருங்கள், ரொம்பவே பிடிக்கும். நல்ல ஒரு ஃபார்ம் ஹவுஸ் கட்டியிருக்கணும்னு நினைக்கிறவங்க, ஒரு இன்டர்நெட் ஃபார்மிங் பண்ணணும்னு நினைக்கிறவங்க எல்லாருக்குமே இந்த தோப்பு ரொம்பவே பிடிக்கும். இந்த தோப்பை நேரில் வந்து பார்க்கணும்னு நினைக்கிறவங்க மேலே தெரிய நம்பருக்கு டேரெக்டாக கால் பண்ணுங்கள். ப்ரைஸும் டீட்டெயில்ஸும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஓனர்கிட்ட பேசி நல்ல ரேட்டுக்கு முடிச்சு கொடுக்கலாம். Thank you.